அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய வசந்தகால மேகம் சிறுகதையின் தொடர்ச்சியை கேட்கலாம் வாங்க. அப்போது அவளுக்கு ஜோதியை விட இரண்டு வயது கூடுதலாக இருக்கும். இளமை பருவத்து செழுமையில் மாநிறமாக இருந்தும் ஒப்பனைகள் இல்லாத போதும் பார்க்க பளிச்சென்று இருப்பாள். ஒடிய உயரமான தோற்றம். கல்யாண வயசு தாண்டி கொண்டு போகிறதே என்று அம்மா கவலைப்பட்டு கொண்டிருந்த காலம். உன் வயசில் எனக்கு திருமணமாகி உன் அண்ணன் கை குழந்தையாக இருந்தான் ஹம் என்று அம்மா அலுத்து கொண்டபோது குற்ற உணர்வில் தவித்தாள். வந்த வரன்கள் பல காரணங்களால் தட்டி போயின. அது என்னவோ அவளுடைய பிசகு போன்று ஒரு தவிப்பு அவளுக்குள் ஏற்பட்டிருந்தது. இரண்டு பெண்கள் ஒரு பிள்ளை என்ற அளவானதொரு குடும்பம்தான். ஆனாலும் இரண்டு பெண்கள் கல்யாணம் செய்து கொடுத்து கரையேற்ற வேண்டுமே. அம்மா அடிக்கடி கவலையில் முனகினாள். புரசைவாக்கம் பொன்னம்பல தெருவில் இருந்த ஓட்டு கூரை வீடுதான் அப்பாவின் ஆஸ்தி. அப்பா வேலையிலிருந்து ஓய்வடைந்ததும் கிடைத்த சொற்ப பென்ஷனில் குடும்பத்தை நிர்வகிக்க அம்மா ரொம்பவே தவித்து போனாள். அண்ணனுக்கு வேலை கிடைத்த பின்னர் தான் அவர்கள் வீட்டில் தாராளமாக மூன்று வேளை எல்லோரும் சாப்பிட முடிந்தது. தங்கை சுமதி பிஏ முதல் வகுப்பில் இருந்தபோது அவள் தன் கல்லூரி படிப்பை முடித்துக் கொண்டு விட்டிருந்தாள். வேலைக்கு அனுப்பி அவளது சம்பாத்தியத்தில் வாழ அப்பாவுக்கு விருப்பம் இல்லாததால் வீட்டோடு தங்கி அடுப்பங்கரையில் அம்மாவுக்கு உதவி கொண்டு அவள் அலுத்து விட்டிருந்த சமயம் பெங்களூருவிலிருந்து பெரியம்மா அவர்களை பார்க்க வந்திருந்தாள். அம்மாவின் அக்கா. நல்ல இடத்திலேயே வாழ்க்கைப்பட்டவள். கணவன் போன பின்னரும் அவர் விட்டு போன சொத்துக்களுடன் சுகமாகவே வாழ்ந்து கொண்டிருந்தாள். பண உதவி செய்ய விரைவாக முன்வராவிட்டாலும் பெரியம்மா விமலாவை தன்னுடன் அழைத்துச் சென்று கொஞ்ச நாள் வைத்திருந்து ஏதாவது வரன் அமைகிறதா என்று பார்க்க பிரியப்பட்டாள். கூட பிறந்த சகோதரி தானே, தன்னந்தனியாக ஒரு வேலைக்காரி துணையுடன் வாழ்கிறாள். கொஞ்ச நாள் பெங்களூருக்கு போய் இருந்துவிட்டு வரட்டும், அக்காவுக்கும் உதவியாக இருப்பாள். அப்படியே ஒரு நல்ல வரன் கிட்டினால் நமக்கும் நன்மையாகும். அம்மா சொன்னதை அப்பா மறுக்க முடியவில்லை. ஊர் திரும்பிய பெரியம்மாவுடன் படுகுஷியாக கிளம்பிவிட்டாள் விமலா. அவளது ஆயுளில் அதுதான் முதல் முறை சென்னையை விட்டு அயலூருக்கு செல்வது. வெயிலை வாரி கொட்டிய சென்னை கோடையிலிருந்து விடுதலை. ஓட்டு கூரை வீட்டிலிருந்து கொஞ்ச நாட்கள் பங்களாவாசம், கார் சவாரி, கடைத்தெரு சுற்றல் என்ற எதிர்பார்ப்புகளில் உற்சாகமாக புறப்பட்டிருந்தாள். அவளது எதிர்பார்ப்புகள் வீணாகவில்லை. பெரியம்மா அவளிடம் பிரியமாகத்தான் நடந்து கொண்டாள். பெரியம்மாவுடன் காரில் ஏறிக்கொண்டு ஊரை சுற்றி பார்த்து மகிழ்ந்தாள். அவளது சிநேகிதிகள் பலரின் அறிமுகம் கிட்டியது. பெரியம்மா தாராள மனதுடன் தனது பழைய பட்டுச்சேலைகள் இரண்டை அவளுக்கு உடுத்தி கொள்ள கொடுத்து விட்டிருந்தாள். அவற்றை அணிந்து கொண்டு அவள் பெரியம்மாவின் தோழி வீட்டு விருந்திற்கும் சினிமாவுக்கும் சென்று மகிழ்ந்தாள். ஒரு நாள் கூட வீட்டிலே தங்காதது போல உற்சாகத்துடன் இருவரும் ஊரை சுற்றி கொண்டிருந்தனர். அங்கேதான் முதல் முதலாக அவள் சிவனேசனை சந்தித்தாள். அப்பொழுது அவன் இன்ஜினியர் பட்டம் பெற்ற இளைஞன். பெரியம்மாவின் தோழி வசந்தாவின் பேர குழந்தைகளின் ஆண்டு நிறைவு வைபவத்தின் போதுதான் அவள் சிவனேசனை அந்த வீட்டில் பார்க்க நேரிட்டது.
வசந்தா அம்மாவுக்கு தூரத்து உறவு பையன். அவளைப் போல பெங்களூருவை சுற்றி பார்த்து மகிழ வந்திருந்தவன். மதுரை பக்கத்து கிராமத்திலிருந்து வருகிறவன். பம்பாயில் விரைவில் உத்தியோகத்தில் அமரும் வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. இத்தனையும் அறிமுகமான சில நிமிடங்களிலேயே அவன் சொல்லிவிட்டான். விருந்தின் போது இருவரும் தனியே ஒரு பக்கம் நின்று கொண்டு பேச நிறைய சந்தர்ப்பங்கள் கிட்டின. புரசைவாக்கம் பொன்னம்பலத்தெரு மனிதர்களைப் போல வசந்தா வீட்டவர்களுக்கு குறுகிய நோக்கம் இருக்கவில்லை. வந்திருந்த பெண்களும் ஆண்களும் நாணி கோணி கொள்ளாமல் நன்றாகவே நின்று நிதானித்து பேசி சிரித்து மகிழ்ந்தார்கள். முதல் நாள் அறிமுகத்திலேயே அவளும் சிவனேசனும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். அதற்கு பின்னர் அவர்களது சந்திப்பு வீட்டிலும் தோட்டத்திலும் பின்னர் கடைத்தெருவிலும் பூங்காவிலும் தொடர்ந்து கொண்டு போனது. அவளை தேடிக்கொண்டு தங்கள் வீட்டுக்கு சிவனேசன் வந்ததை பெரியம்மா தவறாகவே கொள்ளவில்லை. அவனும் தொடர்ந்து வந்து போய்க் கொண்டிருந்தான். ஆரம்பத்தில் இருவரும் பொதுவான பல சங்கதிகளை பேசிவிட்டிருந்தனர். பின்னர் கல்லூரி படிப்பு இத்தியாதிகள். அதற்கு பின்னர் அவர்களுக்கு பிடித்த பிடிக்காத சங்கதிகள் வெகுவாக பேசிக்கொண்டனர். வசந்தா அம்மா தங்கள் குடும்பத்துடன் மைசூருக்கு சுற்றுலா கிளம்பிய போது விமலாவையும் பெரியம்மாவையும் தங்களுடன் கூட வரும்படி அழைத்திருந்தாள். வண்ண விளக்குகளுடன் பிரமைப்பூட்டிய பிருந்தாவன தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்த போதுதான் சிவனேசன் அவளிடம் சொன்னான். எத்தனை அழகாக இருக்கு பார்த்தீங்களா? அவள் கேட்டாள். உன்னை விட எனக்கு இது அழகாக தென்படவில்லை. திடுக்கிட்டு போய் அவள் திரும்பி அவனை பார்த்தாள். நெஞ்சு பரவசத்தில் துடித்தது. இப்படி உட்கார், உன்னோடு பேசணும், அவங்கெல்லாம் சுத்தி பார்க்க போயிருக்காங்க என்று சிமெண்ட் ஆசனம் ஒன்றை காட்ட அவன் அமர்ந்தாள். இனிய பின்மாலை பொழுது, வண்ண விளக்குகளின் கண்கொள்ளா காட்சி, உடலையும் உள்ளத்தையும் ஒருங்கே வருடிய தென்றல். அந்த அழகான சூழ்நிலையில் அவள் படித்துச் சுவைத்த பல காதல் நவீனங்களில் வருவது போல அவன் சொன்னான். வசந்தா அத்தை வீட்டில் உன்னை சந்தித்த முதல் நாளே என் மனசை உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன். I love you Vimala. உன்னை நான் கல்யாணம் செய்துக்க விரும்புகிறேன். உனக்கு சம்மதமா? கதைகளில் வருவது போல சினிமாவில் அவள் பார்த்த காதல் காட்சியைப் போல அவளால் நம்ப முடியவில்லை. இது எப்படி சாத்தியமாகும்? சிவனேசன் அந்தஸ்தில் அவர்களை விட உயர்ந்தவன். அவன் அப்பா பம்பாயில் ஒரு முக்கிய நிறுவனத்தின் உயர்மட்ட அதிகாரி. பம்பாயில் மாதுங்காவில் அவர்களுக்கு சொந்தமாக பிளாட் ஒன்று இருக்கிறது. சென்னையில் கூட ஒரு வீடு உள்ளது. அவன் தாய் பெரிய இடத்து பெண். விரைவில் வேலைக்கு அமரப்போகும் இளம் இன்ஜினியர். பார்க்க அவளை விட அழகானவன். எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள். அவளை காதலிக்கிறான். கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான். அவள் அவளுக்கும் அவனை பிடித்திருந்தது. அவனுடன் நின்று பேசி சிரிப்பதை ரசித்தாள். அவனது தோழமை இனித்தது. அது சமயம் அதுதான் காதலா? என்ன யோசிக்கிற? நம் கல்யாணத்துல ஜாதி பிரச்சனை எதுவும் குறுக்கிடாது. அதனால் நாம் கவலைப்பட தேவையில்லை. அந்தஸ்து குறுக்கிட்டால்? நான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டால் அதற்கு பின் அந்தஸ்து எப்படி குறுக்கிடும்?
கட்டுக்கொள்ள முடியாத மகிழ்ச்சி. ஒப்புதல் தந்துவிட்டாள். அதற்கு பின்னர் அங்கே தங்கியிருந்த நாட்கள் எப்படித்தான் மாயமாக மறைந்தனவோ அவளுக்கே தெரியாது. பெரியம்மாவிடம் விஷயத்தை சொன்னபோது அவள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தாள். நான் சொல்லித்தானே அழைச்சு கொண்டு வந்தேன். பெங்களூரில் உனக்கு தக்க வரன் கிடைக்கலாம்னு எதிர்பார்த்தேன், கிடைச்சிட்டது. பெரியம்மா, எனக்கு பயமாக இருக்கு. எதுக்கு பயம்? எல்லா பொறுப்பையும் என்கிட்ட விட்டுடு. நான் இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். பெரியம்மா மிகவும் பாடுபட்டாள் என்றேதான் சொல்ல வேண்டும். தன் தோழி வசந்தா மூலம் கல்யாண பேச்சை ஆரம்பித்தாள். அது அவ்வளவு சுலபமான காரியமாக இருக்கவில்லை. பம்பாயிலிருந்து வசந்தாவுக்கு தந்தி வந்தது. உடனே சிவனேசனை அனுப்பவும், அவன் வேலையில் சேர வேண்டிய ஆர்டர் வந்திருக்கிறது. சிவனேசன் புறப்பட்டு போனதுமே உலகமே இருண்டு போய்விட்டது போன்றதொரு மகிழ்ச்சி விமலாவுக்கு. பெரியம்மா ரொம்பவே பிடிவாதக்காரி. எப்படியாவது அந்த வரனை விமலாவுக்கு முடித்துவிட வேண்டும் என்று வீம்பு. பையனுக்கு தன் கைப்பட கடிதங்கள் எழுதி வேப்பிலை அடித்து விட்டு எப்படியாவது அந்த வரனை விமலாவுக்கு முடித்துவிட வேண்டும் என்று வீம்பு. பையனுக்கு தன் கைப்பட கடிதங்கள் எழுதி வேப்பிலை அடித்து விட்டிருந்தாள். விமலாவைத்தான் திருமணம் செய்து கொள்வேன், அவளை காதலிக்கிறேன், இல்லாவிட்டால் உயிரே போய்விடும் என்று அவன் பயமுறுத்த கடிதங்கள் வசந்தாவுக்கும் அவனது பெற்றோருக்கும் இடையே பறக்க முடிவில் அவர்கள் அரை மனதுடன் ஒப்புதல் தந்துவிட்டிருந்தனர். பெண் பார்க்கும் படலம் ஆரம்பித்தது. பெண்ணை அவளது வீட்டிலேயே பெற்றோர் உற்றார் சூழ்நிலையிலேயே பார்க்க வேண்டும் என்று பிடிவாதம் செய்தார் சிவனேசனின் தந்தை. பெரியம்மா ஒப்புக்கொண்டாள். போன இடத்தில் தங்கள் மகளுக்கு ஒரு நல்ல வரனை கண்டுபிடித்து விட்டாள் என்று பெரியம்மாவுக்கு வீட்டில் ஒரே புகழ் அர்ச்சனை. பெண் பார்க்க அந்த வெள்ளிக்கிழமை அவர்கள் எல்லோரும் பம்பாயிலிருந்து வருகிறார்கள் என்றதும் அம்மா பரபரப்படைந்து போனாள். கூடத்தில் இங்கும் அங்கும் தொங்கிய ஒட்டடைகளை தட்டி அவசரமாக சுவருக்கு சுண்ணாம்படித்து நாற்காலியின் ஒடிந்த காலை தச்சரிடம் கொடுத்து சீராக்கி தரையை கழுவி துடைத்து சுத்தமாக்கி முற்றத்து பாசியை பிளீச்சிங் பவுடர் போட்டு தேய்த்து கழுவி அண்டாவை பளபளக்க தேய்த்து நீர் நிறைத்து வீட்டை துப்புரவாக்கினாள். ஆனால் சின்ன ஓட்டு கூரை வீட்டை ஒரு நிமிடத்தில் பங்களாவாக்கிட அவளிடம் என்ன பூதமா சேவகம் செய்து கொண்டிருந்தது? ஜி பூம்பா என்றவுடன் அங்கே ஒரு மாட மாளிகை வந்து விடுமா? அதே ஓட்டுக்கூரை வீடுதானே. நாயும் எருமை மாடும் நடை போட்டுக் கொண்டிருந்த அதே குறுகிய சந்துதானே அவர்கள் வசித்த தெரு. அவர்கள் வீட்டில் பெண் பார்க்க பெரிய இடத்திலிருந்து வரப்போகிறார்கள் என்று குப்பையை கொண்டு தெருக்கோடி குப்பை தொட்டியில் பொருட்களை போடுங்கள், வாசலில் கொட்டாதீர்கள் என்று அடுத்த வீட்டுக்காரியை அதட்ட மிரட்ட முடியுமா? மூக்கை பிடித்து கொள்ளாத குறை. மூக்கத்தை சுளித்து கொண்டு சிவனேசனின் பெற்றோர்கள் தங்கள் உறவினர் படையுடன் வந்து இறங்கினர். மாப்பிள்ளை பையனது அம்மாவை பார்த்ததுமே விமலாவின் தாய் பயந்து நடுங்கிவிட்டாள். அவள் உடுத்திருந்த நூல் சேலையை பார்த்து சிரித்து கேலி செய்வது போல அந்த அம்மாள் பட்டையான ஜரிகைக்கரை வைத்த காஞ்சிபுரப்பட்டில் கழுத்திலும் கைகளிலும் தங்கம் மின்ன, காது மூக்குகளில் வைரம் வெளிச்சம் போட, தலை நிறைய மல்லிகைப்பூவும் நெற்றி நிறைந்த குங்கும பொட்டுமாக பலத்த அலங்காரத்துடன் வந்திருந்தாள். அப்பா அண்ணன் எல்லோரும் சலவையிலிருந்து எடுத்து வேட்டி சட்டைகளைத்தான் அணிந்திருந்தனர். ஆனாலும் முகத்திலே உண்மையான அந்தஸ்து அச்சடித்து விட்டிருந்தது. அவள் பெரியம்மாவின் உபயமான பட்டுச்சேலையில் லேசான ஒப்பனையில் வந்து கூடத்தில் அவர்கள் முன் நின்றாள். சிவனேசன் பெற்றோர்களைக் கண்டு அவள் நெஞ்சம் படபடவென்று துடித்தது. உயர்மட்டத்து வாசிகளான இவர்கள் அவளை மருமகளாக ஏற்றுக்கொள்வார்களா?
இரண்டு உள்ளங்கள் ஒருவரை ஒருவர் விரும்பும் போது குறுக்கீடு செய்யாது அவர்களை திருமணத்தில் ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற பெரிய மனம் அவர்களுக்கு இருக்குமா? கடன்பட்டு அம்மா நெய்யொழுக செய்திருந்த சொஜியில் அவர்கள் கையை வைக்கவே இல்லை. ஒரு வாய் காஃபியை குடித்துவிட்டு டம்ளரை அசட்டையாக முக்காலி மீது வைத்ததை கண்டபோது அவள் பயந்து விட்டாள். விடைபெற்று கொண்டு வெளியே செல்லும் பொழுது சிவனேசனின் தாய் மகனிடத்தில் அடிக்குரலில் சொன்னது அவளுக்கு துல்லியமாக கேட்டது. பெரிய பூலோக ரம்பைன் வர்ணிச்சியே, பெண் மாநிறமா தான் இருக்கா, கழுதையும் குட்டியில அழகும்பாங்க, அது போல இளவயசு பார்க்க கலையா இருக்கா, தாழம்பூ நிறத்துல உனக்கு தங்க கொடி போல நான் பார்த்து வச்சிருக்கேன். வேறொரு இடத்தில் என்னடா இப்படி ஒரு பிடிவாதம்? அம்மாக்காரி பெரிய முட்டுக்கட்டை போடுகிறாள் போல் இருக்கு என்று இடிந்து போய்விட்டாள் அவள். இரவு முழுவதும் ஓசைப்படாது அழுதாள். மறுநாள், அதற்கு அடுத்த நாள், அதற்கு பின்னர் வந்த நாட்கள் எல்லாம் நத்தையாக ஊர்ந்து வேதனையான எதிர்பார்ப்பில் வீடே தவித்துக் கொண்டிருந்த போது பம்பாயிலிருந்து வந்த கடிதத்தை அப்பா ஆவலுடன் பிரித்தார். என்ன எழுதியிருக்காங்க? அம்மா பரபரப்புடன் ஓடி வந்தாள். வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்த அண்ணன் பஸ்ஸை தவறவிட்டாலும் பரவாயில்லை என்று திரும்ப உள்ளே வந்தான். கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்த தங்கை புத்தகச் சுமையுடன் நடையில் நின்று விட்டாள். அப்பாவுக்கு பேச்சு வரவில்லை. திக்கு திணறினார். அத்தனை சந்தோஷம். நம்ம விமலாவை அவங்களுக்கு பிடிச்சிருக்காம். கல்யாணத்துக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. சீக்கிரம் முகூர்த்தம் வச்சு கொள்ளணுமாம். எல்லாத்தையும் வசந்தா அம்மாவும் பெங்களூர் பெரியம்மாவும் பேசி தீர்மானம் செய்து முடிக்கணுமாம். அன்று அவர்கள் வீடு அமர்க்கலப்பட்டு போயிற்று. விமலாவுக்கு நல்ல இடம் கிடைத்து விட்டதே என்று தாங்க முடியாத மகிழ்ச்சியால் அம்மா அன்று ரொம்ப ஜோராகவே சமைத்து போட்டாள். அப்பா தோளில் துண்டை உதறி போட்டுக்கொண்டு தெருமுனையில் இருந்த பழக்கடையிலிருந்து ஒரு சீப்பு மலைவாழைப்பழத்தை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். அண்ணா வேலையிலிருந்து திரும்பி வந்தபோது வழியில் இருந்த மிட்டாய் கடையிலிருந்து பாம்பே ஹல்வா வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். தங்கை அவள் பங்குக்கு கல்லூரிக்கு அன்று மட்டம் போட்டாள். அவள் மகிழ்ச்சி சமுத்திரத்தில் மூழ்கி திக்கு முக்காடி கொண்டிருந்தாள். கல்யாணத்திற்கு சில தினங்களே தான் இருந்தன. பெங்களூர் வசந்தா அம்மாவும் பெரிய அம்மாவும் தான் கூடி இரு தரப்பினருக்காகவும் கல்யாண பேரங்களை பேசி முடித்தனர். பையன் விரும்புகிறான் என்பதற்காக சிவனேசன் தாய் விட்டு கொடுக்கிறாள். ஆனால் சம்பிரதாயங்களை ஒரேடியாக சுருக்கிக் கொள்ள முடியாது. வசந்தா அம்மா அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டிருந்தாள். பம்பாயிலிருந்து அவர்கள் அனைவரும் சென்னைக்கு வந்து போக வேண்டிய முதல் வகுப்பு ரயில் டிக்கெட் செலவு. அவர்கள் கல்யாண மண்டபத்தில் கொசுக்கடியில் அவதிப்பட தயாராக இருக்கவில்லை. அதனால் வசதியாக தங்க அருகில் இருக்கும் நல்ல ஹோட்டல் ஒன்றில் ஏற்பாடு செய்து தர வேண்டும். அவர்கள் பக்கத்து பெண்களுக்கு சேலை எடுத்து கொடுத்து மரியாதை செய்ய கைச்செலவுக்கு ஐயாயிரம் என்று மளிகை கடை ஜாபிதா போன்றதொரு நீண்ட பட்டியலை வசந்தா கொடுக்க அதை எடுத்துக்கொண்டு இரவு ரயிலில் பயணப்பட்டு பெரியம்மா வந்து நிற்க அவர்கள் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். தலையை கொடுத்தாகிவிட்டது, வெட்டும் கத்திக்கு பயப்படலாமோ என்று அப்பா விவாதித்தார். தமது சேமிப்பு முழுவதையும் அவள் கல்யாணத்திற்கு செலவு செய்வதென்று ஓரங்கட்டி வைத்து விட்டார். கை செலவுக்கு என்று மாற்று பெயர் எதற்கு? நேரே இத்தனை வரதட்சணை, இத்தனை சீர்வரிசைக்கு என்று பளிச்சென்று கேட்டுவிடலாமே. இதென்ன மூடு மந்திரம்? அம்மா முணுமுணுத்தாள்.
அடுத்ததாக ஒரு பெண் கல்யாணத்திற்கு நிற்பதை பற்றி கூட சிந்திக்காது எப்படியாவது பெரியவளை தள்ளிவிட்டால் போதும் என்ற தவிப்பில் தாலியை மட்டும் தன் கழுத்திலே தொங்கவிட்டு கொண்டு மற்ற நகைகள் அனைத்தையும் கழற்றி கடையில் கொடுத்து அழிக்கச் செய்து புதிதாக இரண்டு சவரனில் சங்கிலி கொத்தும் கைகளுக்கு இரண்டு ஜோடி வளையல்களையும் செய்து போட்டாள். அதோடு மட்டுமா, மளிகை கடை ஜாமான்கள் எழுதும்பொழுது தலைப்பில் முதலாவதாக உப்பு இடம்பெறுவது வழக்கம். உப்பில்லா பண்டம் குப்பையில் என்பதற்காக போலும். கல்யாணம் வீட்டவர்கள் தங்கள் ஜாபிதாவில் முதலாவதாக வைரத்தோடு என்ற ஐட்டம் தலைமை வகித்துக் கொண்டிருந்தது. நல்ல வேளை அவள் அந்த காலத்து பெண், மூக்கு குத்தி கொள்ளவில்லை. இந்த காலத்தைப் போல நாகரிகம் கொண்டாடி கொண்டு மூக்கை குத்தி கொண்டு தோடு போடும் காதின் மேல் சின்னதாக ஒரு மூக்குத்தி போட குத்தி கொண்டிருந்தாலோ சிவனேசன் அம்மாள் அவர்களை விட்டு வைத்திருக்க மாட்டாள். வைர மூக்குத்தி, ஒற்றைக்கல் வைர கிராம்பு காதணி என்று ஜாபிதாவின் நிலத்தை பெருக்கிக் கொண்டிருப்பாள். அண்ணா தன் பங்கிற்கு அவளுக்கு வைரத்தோடு வாங்கி போட சம்மதம் தெரிவித்து விட்டிருந்தான். அந்த காலத்தில் ஆறாயிரம் ரூபாய்க்குள் நல்லதாகவே வாங்கிட முடிந்தது. பிள்ளைக்கு பெண்ணை பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் நகை, வரதட்சணை மற்ற சங்கதிகள் எதிலும் அதற்காக எதையும் விட்டு கொடுத்து பேசவில்லை. சக்திக்கு மீறிய இடம். இத்துடன் மட்டும் முடிந்ததா? ஆடிசேர், தலை தீபாவளி, கார்த்திகை, பொங்கல் என்றும் பின்னர் பிரசவம், தொட்டில், பால் கிண்ணம் என்று ஏதாவது வளர்ந்து கொண்டே போகப் போகிறது. தெரியாமல் கழுத்தை கொடுத்துட்டோமே, அம்மா அடிக்கடி புலம்பிக் கொண்டிருந்தாள்.